வணக்கம் நண்பர்களே. ஒரு சிறிய கிராமத்தில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் குணத்தில் நல்லவனாகவும் பக்தியில் சிறந்தவனாகவும் இருந்த போதிலும் அவனுக்கு வாய்த்த மனைவி கொடுமைக்காரியாக இருந்ததால் அவனுடைய வாழ்க்கை மிகவும் போராட்டமாகவே இருந்தது. வேலை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் கடவுளை வணங்குவதிலும் தியானம் செய்வதிலும் செலவிட்டான். ஆனால் பக்தியுடன் கடவுளை வணங்கினாலும் அவனுடைய கஷ்டங்கள் குறையவில்லை. தினமும் புது புது பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு துவண்டு போனான். அதே ஊரில் உள்ள கெட்ட எண்ணங்கள் நிறைந்த பணக்காரன் ஒருவன் இருந்தான். தன் சந்தோஷத்திற்காக எந்த செயலையும் செய்யக்கூடிய குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பணக்காரன் அவன். அவனுக்கு நல்ல குணமுடைய பக்தியில் சிறந்த மனைவியும் அமைந்திருந்தாள். ஆனால் அவனுக்கோ துளி அளவும் கூட கடவுள் நம்பிக்கையே இல்லை. அவன் அடிக்கடி ஆன்மீகத்தையும் கடவுளை பற்றியும் கேலி கிண்டல் செய்து அந்த வாலிபனை நோகடிப்பான். இதனால் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகமானது. கோபத்தில் வெகுண்டு எழுந்த வாலிபன் இறைவன் மீது தனது பக்தி உண்மையாக இருந்தால் இன்னும் ஒரு வாரத்தில் நீ செய்த தவறுக்கெல்லாம் தண்டனைகளை அனுபவிப்பாய் என்று சாபமிடத் தொடங்கினான். சிரித்து கொண்டே அந்த பணக்காரன், அப்படி நடக்கவில்லை என்றால் நீ ஆன்மீகத்தை கைவிட வேண்டும் என்று அந்த வாலிபனுக்கு சவால் விட்டான். அதற்கு ஒப்புக்கொண்ட வாலிபன் கடவுளிடம் தீவிரமான பிரார்த்தனையில் ஈடுபட்டான். போட்டியின் கடைசி நாளும் வந்தது. அந்த நாளில் பணக்காரன் காட்டிற்கு சென்று தேவைக்கு அதிகமான பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி விருந்துக்காக வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். வரும் வழியில் களைப்பாகவே இருக்கவே ஒரு மரத்தடியில் சிறிது நேரம் உறங்கலாம் என்று நினைத்தான். அப்படி உறங்கியவன் திடீரென்று உருண்டு அருகில் இருந்த ஒரு சிறிய பள்ளத்தில் தான் விழுந்தான். அந்த பள்ளத்தில் தங்கமும் வைரங்களும் நிறைந்த புதையல் இருக்க அதை பார்த்தவன் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான். இதற்கு இடையே வயலில் வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஏழை வாலிபன் மாடு முட்ட கடுமையான காயங்களுடன் படுத்த படுக்கையாகி போனான். இப்படி ஒரு வெள்ளாந்தியான கணவனுடன் வாழ்வதை விட தாய் வீட்டில் வாழாவெட்டியாக இருக்கலாம் என்று அந்த இளைஞனின் மனைவியும் அவனை அப்படியே விட்டுவிட்டு தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். நல்லவர்களுக்கு ஏன் இத்தனை சோதனைகள் இறைவா, என்னால் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தான் அந்த இளைஞன். உடலில் பல காயங்கள் அதிகமாக இருந்தபோதும் அந்த வாலிபன் வலிகளை தாங்கிக் கொண்டே வீட்டுக்கு பின்புறம் இருந்த கிணற்றுக்கு அருகே வந்தான். இறைவா, நான் உன்னை நம்பி அந்த பணக்காரனிடம் சவால் விட்டேன். ஆனால் அவனிடம் நான் தோற்கும்படி நீ செய்துவிட்டாய். உன்மேல் நான் வைத்திருந்த பக்திக்கும் நீ செவிசாய்க்கவில்லை. இப்போது நான் உயிருடன் இருந்தாலும் பிணத்திற்கு சமமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையை விட மரணமே சிறந்தது. நான் உன்னிடமே வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள் என்று கூறியவாறே கிணற்றில் குதித்தான். அவன் கிணற்றில் குதித்த சில நிமிடங்களில் திடீரென்று தன்னை யாரோ தூக்குவதைப் போல உணர்ந்தான். ஆம், எந்த கடவுள் அவன் பக்தியுடன் வணங்கினானோ அதே கடவுள்தான் அவனை காப்பாற்றினார்.
உடலாலும் மனதாலும் வேதனையுடன் இருந்த அவனுக்கு இறைவனை வணங்கத் தோன்றவில்லை. மாறாக சண்டை போடத் தொடங்கினான். தனது ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் கொட்டி தீர்த்தான். அனைத்தையும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த கடவுளோ அவனை தன்னோடு அணைத்து கொண்டார். இறைவனின் அரவணைப்பால் சற்று ஆறுதல் அடைந்தான். நீண்ட மௌனத்திற்கு பிறகு இறைவன் பேச ஆரம்பித்தார். மகனே, நீ இந்த பிறவியில் நல்லவனாக பிறந்திருந்தாலும் முற்பிறவியில் அந்த பணக்காரனை விட கொடுமைக்காரனாக இருந்தாய். நீ உன் மனைவியை ஒரு நாள் ஒரு பொழுதும் மதித்ததே கிடையாது. உன்னுடைய முற்பிறவியில் நீ அவ்வளவு கொடூரக்காரன். ஆனால் அவனோ முன்பிறவியில் நல்ல காரியங்களையே செய்து வந்தான். இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் தான தர்மங்களையும் செய்து புண்ணியங்களை சேர்த்து கொண்டான். அதனால்தான் இந்த பிறவியில் அவனுக்கு சகல நன்மைகளும் கிடைத்தது. உனக்கோ நீ முற்பிறவியில் செய்த பாவங்களை அனுபவிக்க நேரிட்டது. என்னை அனுதினமும் நீ வணங்கியதால் நீ அனுபவிக்க வேண்டிய கர்மத்தின் பெரும்பாலான பாவங்களை நானே ஏற்றுக்கொண்டேன். நீ செய்த பாவங்களின் சின்ன சின்ன பகுதியை மட்டுமே இப்போது நீ தண்டனையாக அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். மனிதனாக பிறப்பெடுக்கும் எல்லோரும் முதலில் அவர்கள் செய்த பாவங்களுக்கான கர்மாவை அனுபவிக்கத் தொடங்குகிறான். ஆனால் கெட்டதை மட்டுமே செய்யும் ஒருவனுக்கோ அவன் முன்பிறவியில் செய்த புண்ணியங்களை அனுபவித்த பிறகே அவன் செய்த பாவங்களுக்கான கர்மா செயல்படத் தொடங்கும். அந்த பணக்காரனுக்கு கிடைத்த புதையல்தான் அவனுடைய கடைசி புண்ணிய பதிவாகும். அவன் செய்த அனைத்து புண்ணியங்களும் ஒட்டுமொத்தமாக செயல்பட்டு அவனுக்கு புதையலாக கிடைத்தது. முன்பிறவியில் அவன் செய்த புண்ணியங்களின் பலன் முழுவதையும் அவன் அனுபவித்து விட்டான். இனி அவனுடைய பாவக்கணக்கு தொடங்கும் காலம் வந்துவிட்டது. உனக்கு இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்களில் உனது அனைத்து பாவங்களும் கரைந்தோடிவிட்டன. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை நீயே உன்னுடைய கண்களால் பார்த்து தெரிந்து கொள் என்று கூறிவிட்டு இறைவன் மெல்ல மெல்ல மறைவதை கண்ணில் நீர் வழிய பார்த்து கொண்டிருந்தான் அந்த இளைஞன். நாட்கள் செல்ல செல்ல வாலிபனின் உடல்நிலை சரியானது. அந்த ஊரில் இருந்த பணக்கார விதவை பெண்ணை இவனை திருமணம் செய்து கொள்ள இவனும் பணக்காரன் ஆகி போனான். குழந்தைகள், தொழில் வளர்ச்சி என்று அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்பட்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தான் இளைஞன். அதே சமயத்தில் அந்த பணக்காரனுக்கு வினோதமான ஒரு நோய் தாக்கி படுத்த படுக்கையாகிவிட்டான். அவனது மனைவியும் திடீரென்று இறந்து போனாள். அவங்கூட இருந்தவர்கள் அவனை ஏமாற்றி அவனுடைய சொத்துக்கள் அனைத்தையும் பறித்து கொண்டு வெளியே துரத்திவிட்டார்கள். இங்கு பலரும் கூறுவது கெட்டவர்கள் நல்லாத்தானே இருக்கிறார்கள் என்று. நன்றாக இருக்கிறார்கள் என்பது வேறு, நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பது வேறு. நிம்மதியாக மன நிறைவுடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் மனதிற்கு கஷ்டப்பட்டு நல்லவர்களாக வாழ்ந்து பாருங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை வாழும்போதே தெரிந்து கொள்ளலாம். உண்மையிலுமே இது ஒரு அருமையான முடிவு தான்.
இந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் நமக்கு கஷ்டத்தை மட்டுமே ஆண்டவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறாங்க. பிற்காலத்தில் அது நன்மையை கொடுக்குன்றது தெரிய வரல. கண்டிப்பாக இந்த பதிவு படிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.